நம்ம ஹோட்டல் போகிறோம், ரெஸ்டாரண்ட் போகிறோம். ஸோ அங்கெல்லாம் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அங்கெல்லாம் எப்படி எந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், do you have any vegetarian dishes? அதாவது இப்போ அவங்கக்கிட்ட நம்ம கேட்குறோம், வெயிட்டர் கிட்ட கேட்குறோம். ஸோ வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Do you have any vegetarian dishes அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது what do you recommend? இப்போ அவங்க நமக்கு சொல்லுவாங்க, இந்த ஹோட்டலில் இதெல்லாம் ஸ்பெஷல், இதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில மெனு இப்போ எது ரெடியாக இருக்கோ அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம கேட்குறோம், நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? What do you recommend அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இப்போது ஏதாவது ஒரு டெசர்ட் வாங்குகிறோம், அதில் நட்ஸ் நிறையா இருக்குமா அப்படின்னு கேட்குறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Does it contain nuts அப்படின்னு கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு டிஷ் ஆர்டர் பண்ணிட்டு இதில் மோர் சீஸ் இருக்குமா அப்படின்னு கேட்கலாம். Does it contain cheese அப்படின்னு கேட்கலாம். ஓகே, அடுத்தது what does this dish contain? அதாவது இந்த டிஷ் இப்போ புதுசாக ஏதாவது ஒரு டிஷ் நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அப்படின்னே தெரியாது. ஸோ அதனால் கேட்போம், இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்போம். What does this dish contain அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது இப்போ நம்ம இதெல்லாம் ஆர்டர் பண்ணுறோம், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா I will have அப்படின்னு சொல்லி அந்த டிஷ்ஷஸ்லாம் நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்தது can I see the menu? Menu card கொண்டு வரீங்களா, நான் மெனு கார்டு பார்க்கலாமா, அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Can I see the menu அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம கிரெடிட் கார்டில் பே பண்ணுறோமா இல்லை கேஷாக பே பண்ணுறோமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Can I pay by card அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த ஃபுட் வந்து எவ்வளோ ஸ்பைசியாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒன்று தெரியாத ஆர்டர் பண்ணும்போது அந்த ஃபுட் எவ்வளோ ஸ்பைசியாக இருக்கும் அப்படின்னு கேட்போம். ஸோ இருக்குமா, ஸ்பைசியாக இருக்குமா அப்படின்னு கேட்போம். ஸோ எப்படி எவ்வளோ ஸ்பைசியாக இருக்கும் அப்படின்னா how spicy is it அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், can I get one more serving please? அதாவது ஒரே டிஷ் இன்னொரு சர்வ் கொண்டு வரீங்களா அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Can I get one more serving please அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது can I have a glass of water? தண்ணி கேட்குறோம். ஸோ அதை எப்படி english இல் சொல்லலாம்? Can I have a glass of water அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது can we pay separately? அதாவது ரெண்டு குரூப் ஆஃப் ஃபேமிலிஸ் வரோம் அப்படின்னா தனித்தனியாக பே பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். இல்லை ஒரே பில்லை வந்து ரெண்டாக பே பண்ணிக்கலாமா? ஸோ அதை எப்படி english இல் கேட்கலாம் அப்படின்னா can we pay separately அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.